ஜானகி சந்தியா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம பரபரப்பான அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தனா தன்னோட பிறந்த நாள் அதுவுமா வந்து கதிர் தன் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஃபோட்டோவை பார்த்துட்டு எமோஷ்னலாக வந்து பார்க்குறாங்க. என்னடா என்னோட பிறந்தநாள் எதுவுமா வந்து நீ என் கூட இல்லைன்னு நினைக்கிறப்ப வந்து எவ்வளோ தூரம் வந்து எனக்கு வருத்தமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக காஃபி எடுத்துகிட்டு வந்து கதிர் வந்து கொடுக்குறாங்க. தனாவை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்கன்னொன்னே, கதிர் நான் இப்போ தான் உன்னை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் கடைசியில் நீயே வந்து என் பிறந்த நாளுக்காக ஊர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்து எனக்கு காஃபி கொடுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. பார்த்தா வந்து என்ன ஆச்சு தனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வந்து கதிர் அப்படின்னு இங்கே பாரு, நான் வந்து மாயா தான், நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, கதிர் இன்னும் வந்து வீட்டுக்கு வரல, அவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதை முதல்ல வந்து ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்றப்ப என்ன ஆச்சு தானா, அது காலையிலேருந்து எங்கே பார்த்தாலும் வந்து கதிர் கதிர்னு சொல்லிட்டு இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு அவங்கக்கிட்ட பேசணுன்னா வந்து பேச வேண்டியதானே ஃபோன் பண்ணி வீடியோ காலில் அப்படிங்கிறப்ப, என்ன பண்ண சொல்கிற, அவனுக்கு 2 நாளாக வந்து நானும் பண்ணுறேன், ஃபோனே வந்து எடுக்க மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னே தெரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருந்திருப்பான், நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நாளைக்கு உன் பிறந்தநாள் வேறு இருக்குது, அதான் வந்து அவங்க இல்லையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மாயா வந்து கேட்டோன்னே, ஆமாம் எப்படி எனக்கு பிறந்தநாள் ஞாபகம் வச்சிருக்கியா அப்படிங்கிறப்ப, தங்கச்சி பிறந்த நாளை யாராவது அக்கா மறந்துடுவாங்களா என்ன விடு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக ஹாலுக்கு வராங்க. ஹாலுக்கு வந்துட்டு பேப்பர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா பேப்பர் ஃபுல்லாக வந்து கதிராக தெரியுறாங்க. என்னடா இது, எதை பார்த்தாலும் கதிராக தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவும் சரி சீனு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அது என்னாச்சு, தூணுக்கிட்ட தனியாக பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லைடா, காலையிலேருந்தே வந்து சீனுக்கிட்ட மாயா வந்து சொல்கிறாங்க, கதிர் பார்த்து பேசுகிற மாதிரியே வந்து எல்லா இடத்துலையும் தெரியுதா, அதான் இப்படியே புலம்பிகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா வாசலுக்கு போகிறாங்க தனா. போயிட்டு வந்து பார்த்தா மறுபடியும் வந்து கதிர் வந்து பேக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நிஜமிலே இந்த தடவை வந்திருக்கிறது தெரியாமல் தனா வந்து, என்னடா நீ பிறந்த நாள் அதுமா வந்து என்னை இப்படி ஏன்டா வந்து இப்படி வருத்தப்பட வைக்கிற கதிர் போ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அடிக்கிறாங்க. அடித்தோன்னு பார்த்தா கதிர் வந்து மறையலை. ஏய் கதிர், என்ன நீ நிஜமிலே தான் வந்திருக்கியா? பின்ன என் பொண்டாட்டியை வந்து பார்க்கறதுக்காக நான் வந்து நீ என்னை தேடுவேன்னு எனக்கு தெரியாதா, தான் நான் வந்து அங்கேருந்து வந்துட்டேன், இனி நான் வந்து எங்கேயும் போக போகிறது கிடையாது உன்னை பிரிஞ்சு அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். மொத்த குடும்பம் ரகுராம்லேருந்து எல்லாரும் வந்து வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து கதிர் உன்னை பார்க்க வந்து இப்போ தான் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இனி நீ எங்கேயாவது போறியா அப்படிங்கிறப்ப, இல்லை நான் எங்கேயும் போகல, இங்கேயே வந்து தொழில் ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷம், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கூப்பிடுறாங்க. பாட்டி பாட்டி கூப்பிட்டோன்னே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் தடுத்து நிப்பாட்டுறாங்க 2 பேரையும். ஏன் தடுத்து நிப்பாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரமணி பாட்டி வந்து கேட்க ஆரம்பித்தோன்னே, அதான் வந்து அவ புருஷன் இல்லைங்கிறனால தானே நம்ம வீட்டுக்குள்ளே விட்டோம், அதான் வந்தாச்சுல்ல, அவங்க 2 பேரும் கிளம்பி போக சொல்லுங்கள், இந்த வீட்டில் இனிமேல் இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து சொன்னோன்னே பத்மாவும் பார்வதிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அண்ணன் இப்போ தான் வந்து நம்ம பக்கம் நிற்கிறாங்க, இந்த தனா என்ன தைரியம் இருந்தால் நம்மளையே வந்து மிரட்டியிருப்பா, இவளை வெளியில் துரத்துறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் வந்து பத்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவ கதிரே வந்து இப்போ தான் வந்திருக்கான், வந்ததுங்க வராதுமா, எப்படி நம்ம பொண்ணை வந்து அவங்க கூட வந்து அப்படியே விரட்டுற மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிறப்ப யார் இந்த விஷயத்தில் வந்து இப்படி பேசக்கூடாது, நான் தான் போக சொல்கிறேன்லன்னு அதட்டினோடனே தனா டக்குன்னு வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரும் வந்து வேகமாக ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து கதிர் வந்து தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க. மாயா இவ ஏதாவது சாப்பிட்டாலா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே உள்ளவங்க வந்து ஒருத்தங்க மருத்துவச்சியை வந்து அழைச்சிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்க்குறாங்க, தனா கையை பிடிச்சி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த பக்கம் கவலைப்படாதீங்க கதிர், எல்லாம் சந்தோஷமான விஷயந்தான், ரகுராம் நீங்கள் தாத்தாவாக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷம் தாங்க முடியல. மாயா வேகமாக ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து ஜீனி எடுத்துகிட்டு வந்து ரகுராம் கிட்டக்க வந்து கொடுக்குறாங்க. எல்லார்கிட்டையும் வந்து கொடுத்துட்டு இந்த பக்கம் தனா கையை பிடிச்சிட்டு எமோஷ்னலாக வந்து கதிர் வந்து தனா நான் திரும்பி வந்ததை விட உன்னை பார்த்தது நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து சொந்தமாக நம்ம பசங்க வரப்போகிறாங்கன்னு நினச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நம்ம பையன் வரப்போகிற நேரத்தில் நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு பெரிய தொழில் ஆரம்பிக்க போகிறோம், நிச்சயமாக நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் வந்து பெரிய ஆளாக வருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற சமயம் ரமணி பாட்டி வந்து சந்தோஷத்தில் தகச்சு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். தனா எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்குது, நம்ம குடும்பத்துக்கு வந்து வாரிசு வரப்போகுதா நினச்சி அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரகுராம் என்ன இன்னும் என்னப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்க, இப்போ கூட வந்து நீ வந்து மனசு மாறலன்னு கதிரை ஏற்றுக்காமல் இருந்தேன்னா வந்து அது சுத்தமாக நல்லா இருக்காது, நான் சொல்கிறத கேளு, தனா எங்கேயும் வெளியில் போக வேணாம், இந்த நிலைமையில அவங்க ரெண்டு பேரையும் தனியாக விட்டோம்னு வச்சுக்கோங்க அது சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பேச்சை மீறி வந்து இந்த பக்கம் பாட்டி வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. என்ன நான் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கேன் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து ஏற்கனவே 1000 விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா தனாக்கு எதிராக. இந்த சூழ்நிலையில் தனாவை நம்ம தனியாக விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, எதுவாக நடந்தாலும் வந்து நம்ம தான் வந்து வருத்தப்படுற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம கூடயே அவளை வந்து அவளையும் சரி கதிரையும் சரி பத்திரமா பார்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்டக்க வந்து இப்போ அவங்க அம்மா சொன்னதுனால ரமணி சொன்னதுனால வேறு வழி இல்லாமல் தனாவையும் சரி கதிரையும் ஏற்றுக்கிற மாதிரி சூழ்நிலையில் வீட்லேயே தங்க வைக்கிறாங்க நம்ம ரகுராம். பார்வதிக்கு வந்து பத்மாவுக்கும் சரி செம கடுப்பாயிடுது. என்னடா இது, இவங்க ரெண்டு பேரையும் துரத்தி விட்டுடலாம் அப்படின்னு நினச்சா மேற்கொண்டு கதிரை வந்து இப்போ வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிற மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு. இந்த உறவை வந்து இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலான்னு நினச்சா மேற்கொண்டு வந்து வலுவாயிடி போயிடுச்சே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் செம கோவத்தில் தனா மேலே வந்து இங்கே பார்வதி அடுத்த சொத்துக்கு வந்து வேற பிரிக்கிறதுக்கு இந்த தனா வந்து வந்துட்டா, இப்போ இனிமே நம்மளால் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு நம்ம பசங்களுக்காக நம்ம சொத்து சேர்க்கணும்னு நினச்சா எதுவுமே நடக்காது போலயே அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தனாவையும் சரி கதிரையும் சரி ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு இங்கே சாமி ரூம்லேருந்து வந்து விபூதி எடுத்துகிட்டு வந்துட்டு மாயா வந்து அப்படியே வந்து ரெண்டு பேருக்கும் வந்து குங்குமம் வச்சுட்டு இந்த பக்கம் இங்கே பாரு தனா, இனிமே தான் வந்து நீ ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் கதிர் வந்து உள்ளங்கையில் வச்சு தாங்குவான் சீனு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட சூப்பராக முடியுது எபிசோட்.